இன்னைக்கு வந்து பசங்களுடைய லஞ்சுக்கு வந்து கீ ரைஸ், முட்டைக்கூட்டு, ரைத்தா இவ்வளோ தான் ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கு நடுவில் காலையில் எலும்புனதோட நான் கடலைக்கறி வச்சுட்டேன். இதுக்கு வந்து சரி இட்லி அவிக்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் மாவு சுத்தமாக இல்லையா, அதனால் வந்து கோதுமை தோசை ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு நானும் கோதுமை தோசை சுட்டுக்கிட்டேன். ஆனால் எல்லாரும் கோதுமை தோசை கடலைக்கறியான்னு சொன்னதோடு தெரிச்சிட்டான். இருந்தாலும் எல்லாரும் பிடிச்சி வச்சு சாப்பிட வச்சிருந்தேன். ஆனால் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து, எனக்குமே நல்லா பிடிச்சிருந்து. கிட்டத்தட்ட சப்பாத்தியும் கடலைக்கறியும் சாப்பிட்ட ஒரு ஃபீலாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸில் தான் நான் வைக்கணும்னு நினச்சிருந்தேன். எங்காலும் வாங்கி தராதனால பொன்னி ரைஸ்லேயே வச்சிருவோன்னு சொல்லிட்டு குக்கரில் நானும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஆனால் என்னன்னு தெரில, விசிலே வரல. சரி இதுக்கு நடுவில் முட்டை கூட்டை வச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் முட்டை கூட்டை எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன். பசங்களுக்கு இந்த முட்டை கூட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த கீ ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குக்கரில் சுத்தமாக விசிலே வரல. பக்கத்தில் இருக்க ஹோலில் இருந்து அந்த ஏர் மட்டும் தான் வந்துட்டே இருந்துச்சு. சரி நானும் கொஞ்சம் கழித்து எடுத்து பார்த்துலான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா எல்லாமே அந்த தண்ணி வற்றி ட்ரையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் போல் நெய்யும் ஊற்றி நானே இறக்கிட்டேன். ஆனால் டேஸ்ட் மட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. முட்டை கூட்டு அடுத்து ரைத்தா எல்லாம் வச்சு பேக் பண்ணி லஞ்சு கொடுத்து விட்டாச்சு.